பறவைகள், ஒரே ஒரு பறவை மட்டும் ரொம்ப எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ சவால் வந்தாலும் என்ன செய்யும்னா வாழ்க்கையில் வந்து தைரியமாக போராடும். சரியா? கழுகு உங்களுக்கு தெரியும்ல? இந்த கழுகு வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன செய்யுமா? போராடி என்ன செய்யும்? ஜெயிக்கும். என்ன, இந்த கழுகு ஒரு நாள் என்ன செஞ்சான் அப்படின்னா தன்னுடைய முட்டையை என்ன செஞ்சுதான்னா, கோழி பார்த்துருக்கீங்களா? கோழியோட முட்டையோட கொண்டு வச்சுதான். சரியா? அப்போ இந்த கோழி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இதே மாதிரி கழுகும் என்ன செஞ்சதுன்னா, கழுகு அந்த முட்டையை கொண்டு கோழியோட வச்ச உடனே அந்த முட்டையெல்லாம் குஞ்சு பொரிச்சுதான் கோழியோட சேர்ந்து. அப்போ கோழி குஞ்சு குட்டி குட்டி சின்ன சின்ன குஞ்சா இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி கழுகும் சின்ன குஞ்சா இருக்கும். சின்ன குஞ்சா இருக்கும்போது என்ன குஞ்சுன்னு என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. என்ன, அந்த கழுகு குஞ்சும் கோழி குஞ்சோட சேர்ந்து இரை மேய்கிறது, இப்படியே அலையிறது, இப்படியே சுற்றி சுற்றி நல்லா சாப்பிட்டுட்டே இருக்குமா எல்லா இடத்துலையும். அங்கே கால்வா ஓரம் என்ன எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் அந்த கோழியோட போய் சாப்பிட்டுட்டு இருக்குமா. கொஞ்சம் நாள் ஆன உடனே அப்படியே மேலே பார்க்குமா, என்னடா எல்லா பறவையும் மேலே பறக்குது, கழுகுலும் மேலே பறக்கு, பறவைகள் எல்லா பறவையும் மேலே பறக்கும் இல்லையா? இந்த கழுகு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்லுவான்னா, ச்சே எல்லாத்துக்கும் நமக்கு பறக்க முடியுது, ஆனால் நம்மளால என்ன செய்ய முடியல, எங்கேயுமே பறக்க முடியல, நம்மளால நடக்க தான் முடியும்னு சொல்லி இந்த கழுகும் நம்புமா. என்ன, ஏன் அப்படி நம்புவான்னா, இந்த கோழி இருக்குல்ல, கோழி குஞ்சுலாம் அப்ப கீழே தானே போகும், பறக்காதுல்ல. அதனால அப்போ நமக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்குமா. ஆனா கழுகுக்கு பறக்க முடியுமா முடியாதா? ஆனா அது யாரோட சேர்ந்துருக்கு? கோழியோட பிறந்து, கோழி முட்டையோட சேர்ந்து, கோழி குஞ்சு மாதிரியே அதோட பிறந்து வாழ்றதுனால அந்த சூழல்ல என்ன இருக்கோ அதை அப்படியே மனசு நினைச்சுக்கிடும்.
டீச்சர் ஹீமல் ஃபோன் பண்ணுறாங்க.
என்ன, நம்மளால என்ன செய்ய முடியாது, பறக்க முடியாது. என்ன, இதே மாதிரிதான் உங்க கிளாஸ்ல நம்ம நல்ல பிள்ளைங்களோட நீங்க சேர்ந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யலாம், படிக்கலாம். நீ ஒருவேளை நல்லா படிக்காத பிள்ளைகளோட, சேட்டை பண்ற பிள்ளைகளோட சேர்ந்தனா நம்ம உனக்கு வாசத்துன்னு என்ன வரும், நம்மளால என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாதுன்னு சொல்லி நமக்கு என்ன வரும். சரி, அப்போ நம்ம நல்ல நண்பர்களை நம்மளோட எப்பவுமே என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும். அன்னைக்கே சொல்லியிருந்தேன் நான். என்ன, அந்த பூ மணத்துச்சுன்னா அந்த நாரும் என்ன செய்யும், மணக்கும். நீங்க நல்ல பிள்ளைகளோட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உங்க சிந்தனையெல்லாம் எப்படி வரும், நல்ல சிந்தனை வரும். எப்படி அந்த கோழி குஞ்சோட இந்த கழுகோட குஞ்சு சேர்ந்தோடனே அதோட எண்ணம் எப்படி வருது, பறக்க முடியும், ஆனா என்ன வருது, நம்மளால முடியாதுங்கிற எண்ணம் வருது இல்ல. அதே மாதிரி நம்ம நீங்க நல்ல பிள்ளைகளோட சேர்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லா இருக்கும். நீ வந்து சேட்டை பண்ற பிள்ளைகளோட நீ சேர்ந்தனா உன் வாழ்க்கை எப்படி இருக்கும், சேட்டை பண்ற மாதிரி தான் இருக்கும்ண்ணே. நல்ல பிள்ளைகளோட சேரலாமா? நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேரலாமா? யாரெல்லாம் சேருவா? கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். சேர்றவங்களாம் கிளாப் பண்ணுங்க. சரி, ஓகே. சரி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிறந்த நாளா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் கேக் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். கேக் வச்சிருக்கியா? கனவுல கேக் கொண்டு வந்தாலாம், நாளை கொண்டு வருவான். சரியா? சரி, வாழ்த்து பாடலாமா?